அந்த அல்லாஹு தாலா அவன் தான் வானங்களை படைத்தான், அவன்தான் பூமியை படைத்தான், அவன்தான் உணவளிக்கிறான், அவனுக்கு உணவளிக்கப்படுவதில்லை. அப்படிப்பட்ட அல்லாஹ்வை விட்டுட்டு நான் இன்னொருத்தரை போய் கார்டியனா எடுத்துக்கணும்னு சொல்றியே, என்னப்பா அறிவு இது? இப்ப மனிதர்கள் உலகத்துல யாரையெல்லாம் தங்களுக்கு கடவுளாக கார்டியனா எடுத்துக்கிறாங்களோ கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. அது கல்லா மண்ணா இருந்தாலும் கூட அதுக்கு போய் சாப்பாடு வைப்பான். அதுக்கு கல்லு மண் அதுக்கு போய் சாப்பாடு வைப்பான். ஏண்டா நீ சாப்பாடு கொடுக்குற, அது எப்படா உனக்கு சாப்பாடு கொடுக்கும்? எவ்வளவு அழகா அல்லாஹ் சொல்ற பாருங்க. டேய், நான் சாப்பாடு கொடுக்குறேன்டா உனக்கு, எனக்கு எந்த சாப்பாடுடைய தேவையும் கிடையாது. அப்போ உணவு அளிக்கக்கூடிய கடவுளை வணங்கு என்று சொன்னால் உணவளிக்கக்கூடிய கடவுளை விட்டுவிட்டு உணவளிக்கப்படக்கூடிய கடவுளை போய் வணங்குறேங்க. அது சாப்பிடுது சாப்பிடலங்கிறது ரெண்டாவது விஷயம். இங்க பாருங்க, சாப்பிடாமலேயே இவ்வளோ கொடுக்குறானுங்களே, சாப்பிட்டா என்ன ஆகும்? நமக்கு சாப்பாடு கிடைக்காது. அந்த மட்டும் சாப்பிட ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், எங்கேயோ ஒரு ஊரில் எப்பயோ ஒரு நாள் ஒரு சாமி பால் குடிச்சிருச்சான். அவ்வளவுதாங்க. 1 லிட்டர் பால் அப்போ 10 ரூபா விற்றுக்கிட்டு இருந்தது 100 ரூபாய் ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலைக்குள்ளார அந்த சாமி பால் குடிக்குது பால் குடிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா பாலையும் வாங்கிட்டு போய் சாமி தலையில ஊற்றி பிள்ளைங்களுக்கே பால் இல்லாமல் ஆக்கிட்டானுங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? என்னம்மா அது என்னமோ அது வேறம்மா, அதை பற்றிலாம் நம்ம இப்போ ஆராய்ச்சி போல. இந்த சம்பவம் கேள்விப்பட்டீங்களா? அப்போல்லாம் நீங்கள் பிறந்திருந்தீங்களா?
விளையாடுறப்ப இல்ல, ஸ்பூனை வச்சு வச்சு கொடுத்தாங்க.
அப்போ பாருங்க, எங்கேயோ ஒரு ஊரில் எவனோ என்னமோ அது எல்லாம் இருக்கட்டும், பால் குடிச்சிருச்சுன்னு சொன்ன உடனே இங்கே வீட்டில் யாருக்குமே பால் இல்லாமல் ஆகிட்டாங்க. 10 ரூபா பாலை 100 ரூபா 150 ரூபா அடுத்த நாள் சாயந்தரத்துக்குள்ளார எங்கேயோ போயிடுச்சு. பால் பாக்கெட்டே கிடைக்கல கடைசியில் கடையில் எல்லாம் வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போய் ஊற்றுறான், வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போய் ஊற்றுறான். பா, சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். நினச்சி பாருங்க முட்டாள்களுடைய காரியத்தை. அப்போ சாப்பிடாம இருக்கும்போதே கொண்டு போய் ஆப்பிள் பழம் வாழைப்பழம் தேங்காய் இப்போ கொண்டு போய் அங்கே தேங்காயெல்லாம் கொடுத்து இப்போ நமக்கு தேங்காய் சட்னி கிடைக்க மாட்டேங்குது. என்ன எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ விலையாகி போச்சு. சட்னி இல்லாமல் இட்லி சாப்பிட முடியுதா? எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்ன இப்போ பாருங்க, பைத்தியக்காரனுவ அல்லாஹ் சொல்கிறான், டேய் சாப்பாடு கொடுக்குற ரப்ப வணங்குங்கடான்னு சொன்னா சாப்பாடு நீங்க யாருக்கு கொடுக்குறீங்களோ அந்த கடவுளை போய் வணங்க போறீங்களே. எப்படி உணவளிக்கக்கூடிய கடவுளை வணங்கு என்று நபி உங்களை அழைக்கிறார், அதை விட்டுவிட்டு உணவளிக்கப்படக்கூடிய கடவுளை போய் வணங்குறீங்களே. எவ்வளவு நுணுக்கமா அல்லாஹ் கேட்க சொல்ற பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு அழகான வசனம். அல்லாஹ் அன்ஆமுடைய 14, குல் அகைரல்லாஹி அத்தஹிது வலியன் ஃபாத்திரி ஸமாவாதி வல் அர்தி வஹுவ யுத்இமு வலா யுத்அம்.
அவன் உணவளிக்கிறான், அவனுக்கு உணவளிக்கப்படுவதில்லை. சரி, இப்ப இந்த வசனம் இதெல்லாம் நீங்க நல்லா புரிஞ்சிங்கன்னு சொன்னா அந்த விஷயத்துக்குள்ளார அந்த பிலா ஹாஜத்தின்கிற கருத்து இருக்கு. அதுக்குள்ளார என்ன கருத்து இருக்கு? அல்லாஹு தாலா எந்த ஒரு படைப்பை அவன் படைத்தாலும் அவனுக்கு தேவையில்லை. தேவையிலேயே ஒரு பெரிய தேவை என்ன தேவை? சாப்பாடு தான், உணவு தான் தேவை. யாரா இருந்தாலும் ஒரு தேவை என்று ஒன்று இருக்குமேனால் அந்த தேவையிலேயே பெரிய தேவை சின்ன தேவை எல்லாமே என்ன? முதல்ல மெயினாக சாப்பாடு தான். அதுவே அவனுக்கு இல்லைன்னு சொன்னா அப்புறம் வேற என்னடா இருக்கு? என்னம்மா, சாப்பிட்டதுனால தான் நமக்கு தூக்கம் வருது, சாப்பிட்டதுனால தான் எல்லாமே இருக்குது, உடல் உள்ள எல்லா தேவைகளும் சரி எதனால தான் ஏற்படுது? இப்போ பாருங்க, மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த ரெண்டு பேரையும் கிறிஸ்துவர்கள் வந்து கடவுளாக கும்பிட ஆரம்பிச்சாங்க. அல்லாஹ் கேட்டான், அறிவாளிங்களே இங்கே வாடான்னா, அறிவாளிங்களே இங்கே வாங்கடா. ஏண்டா இந்த ரெண்டு பேரும் உயிர் வாழும் பொழுது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல? அல்லாஹ் எப்படி கேட்குறான்? இந்த ரெண்டு பேரும் உயிர் வாழும் பொழுது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, இவங்களை போய் நீ கடவுளுங்கிற ஏன்? எப்ப சாப்பாடு இல்லாம உயிர் வாழ முடியாதுங்கிற நிர்பந்தத்தில் இருக்கிறாங்களோ அவங்க பலவீனமானவர்கள். எப்ப உணவு தேவை என்ற அவசியம் அவங்களுக்கு இருந்துச்சோ அப்போ உடல்ல அசுத்தங்கள் இருக்கும். புரியுதா? அந்த உணவு இல்லை என்றால் அவர்களுக்கு சோர்வு, அசதி, மயக்கம், அப்புறம் மௌத்து. கானா குலானி தாம், அல்லாஹ் சொன்னா ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கப்பா, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்களை போய் கடவுள்னு சொல்றியே, ஏன்? சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப சாப்பாடு அவங்களுக்கு தேவை. அந்த சாப்பாடை பயிரிட்டு அறுவடை செய்து கொண்டு வரக்கூடியவங்க தேவையா இல்லையா? அப்படி இல்லாம நம்ம சாப்பிட முடியுமா? இப்ப நீங்க சாப்பிட்டீங்களாமா? என்ன சாப்பிட்றீங்க? சோறு, பிரியாணி சாப்பிட்றீங்க. இது எங்க இருந்து வருது? ரைஸு எங்கெங்க இருந்தா நாட்டில இருந்து வருது. பாகிஸ்தான்ல இருந்து வருது, ராஜஸ்தான்ல இருந்து வருது, என்னது பஞ்சாப்ல இருந்து வருது. பாஸ்மதி இல்லாம பிரியாணி ஆக்க மாட்டீங்கல்ல. இப்ப அங்கிருந்து அவன் ஒருத்தர் யாரு கஷ்டப்பட்டானோ பாவம், தலையில தூக்குனானோ, வெயில நின்னானோ, மழையில நின்னானோ, அறுவடை செஞ்சானோ, தூக்குனானோ, இறக்குனானோ, இங்க மேடம் போய் வாங்கிட்டு வந்துமா சூப்பரா இருக்குங்கிறாங்க. ஏப்பா அவங்களுடைய உழைப்பு இல்லாம உனக்கு வந்திருக்குமா? அப்ப நீ உணவின் பக்கம் தேவை உள்ளவனா இருக்கிற, அந்த உணவு உன் மேசைக்கு வர்றதுக்கு 100 பேருடைய உழைப்பு தேவை இருக்கு. அப்ப படைப்பு அப்ப என்ன ஆயிடுச்சு? ஒரு ஒன்றின் பக்கம் தேவை உள்ளவர்களாக ஆகிவிட்டாலே படைப்பாயிட்டாங்களப்பா. அவர்களை எப்படி கடவுளாக்குற? அல்லாஹ் எவ்வளவு நுணுக்கமா கேட்கிறான் பாருங்க. பாருங்க, சூரா அல் மாயிதால 5வது அத்தியாயத்தில் 75வது வசனம். அல்லாஹ் சொல்றான், இப்பா ஈசா மசீஹ் யாருப்பா? அவங்க வந்து மரியமுடைய மகன். யாருடைய மகன்? அல்லாஹுக்கு போய் தந்தை இருக்குன்னு சொல்ல முடியுமா? தாய் இருக்குன்னு சொல்ல முடியுமா? அப்போ ஒரு பெண்ணுக்கு பிறந்தவங்க அவங்க ஒரு தூதர். நிறைய தூதர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வாழ்நாளில் வாழ்க்கை வாழும் பொழுது சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். உந்தூர் கைஃப நுபையினு லஹுமுல் ஆயாத், அத்தாட்சிகளை நாம் அவர்களுக்கு எப்படி விவரிக்கிறோம் என்று நபியை நீங்கள் கவனியுங்கள். ஆனால் சும்மன்துர் அன்னா யுஃபகுன், இவ்வளவெல்லாம் தெளிவாக புரிய வைத்தும் அவர்கள் எப்படி குழம்புகிறார்கள் என்பதையும் நீங்கள் கவனியுங்கள். அவங்க எப்படி சத்தியத்தை விட்டு திருப்பப்படுகிறார்கள் என்பதையும் நீங்கள் கவனியுங்கள். புரிஞ்சுச்சா? அப்ப இந்த வசனங்களிலிருந்து இமாம் அவர்கள் நமக்கு சுருக்கமா இந்த வார்த்தையை சொல்றாங்க. எந்த வார்த்தையை? இன்னொரு ஹதீஸ் பாருங்க, இமாம் முஸ்லீம் அறிவிக்கிறாங்க அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமா. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாவிடமிருந்து சொல்றாங்க, ரசூலுல்லா அல்லாவிடமிருந்து சொல்கிறார்கள். அப்ப இந்த ஹதீஸுக்கு பேர் என்ன? ஹதீஸ் குதுசி. கவனிங்க, என் அடியார்களே, அரபி ஒரு தடவை படிச்சுதான் அப்புறம் அர்த்தம் சொல்றேன். யா இபாதி லவ் அன்ன அவ்வலக்கும் வாஹிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் கானு அலா அத்கா கல்பி ரஜுலின் வாஹிதின் மின்கும் மா ஜாத ذلك ஃபீ முல்கி ஷைஆ. யா இபாதி லவ் அன்ன அவ்வலக்கும் வாஹிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் கானு அலா அஃஜரி கல்பி ரஜுலின் வாஹிதின் மின்கும் மா நகஸ ذلك ஃபீ முல்கி ஷைஆ. யா இபாதி லவ் அன்ன அவ்வலக்கும் வாஹிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் قاموا في صعيد واحد فأعطيت كل إنسان مسألته ما نقص ذلك عندي إلا كما ينقص المخيط إذا أدخل البحر. இங்க பாருங்க, அல்லாஹு தாலா சொல்வதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்படி சொல்றாங்க? என் அடியார்களே, உங்களில் முந்தியவர்கள் உங்களில் பிந்தியவர்கள். அதாவது என்ன அர்த்தம்? ஃப்ரம் A to Z, ஆதம்லிருந்து கடைசி ஆள் வரைக்கும் எல்லாரும், அப்புறம் ஜின்கள் மனிதர்கள் எல்லாருமே ரொம்ப நல்லவங்களாயிட்டாலும் எனக்கு ஆட்சியில் ஒன்றும் கூடிட போறதில்ல. நீங்க முன்னோர் பின்னோர் ஜின்கள் மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப கெட்ட பசங்களாயிட்டாலும் கூட என் ஆட்சியில் எதையும் அது குறைக்க போவதில்லை. நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முன்னோர் பின்னோர் மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் ஒரு மைதானத்துக்கு வந்து எல்லாரும் கேட்குறீங்க, நீங்க கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாலும் கூட ஒரு ஊசியை கடலில் நுழைத்தால், ஒரு ஊசியை கடலில் நுழைத்து எடுத்தால் அந்த ஊசி தண்ணீரில் எந்த அளவை குறைத்து விடுமோ அதை விட எதையும் எனது கஜானாவில் குறைக்க முடியாது. என்னங்க குறைக்க முடியும்? ஒரு ஊசியை தண்ணியில் விட்டு எடுத்தா ஏதாவது ஒட்டுமா?
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ராசிகும் பிலா முஉனத்தின், எந்த விதமான சிரமமும் இல்லாமல் உணவளிக்கக்கூடியவன். ராசிகுன் பிலா முஉனத்தின், அவனுக்கு அவன் வந்து நமக்கு உணவளிக்கிறதுனால அவன் ஒரு பட்ஜெட்டை போடணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? கல்யாணம் பண்ணணும், சில பேர் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, இனிமேல் பண்ண போகிறவங்க இருப்பீங்க. இப்போ பொதுவாக புதுசாக ட்ரெண்டு என்ன வந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு? என்ன சம்பளம் வாங்குறாரு? என்னம்மா? முன்னாடிலாம் அப்படி கிடையாது. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடிலாம் பையன் நல்ல பையனாக இருக்கானான்னு சொல்லிட்டு அம்மா அத்தா பார்ப்பாங்க, சரின்னு கட்டி வச்சுருவாங்க. அவன் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, வந்து கஷ்டப்பட்டு என்ன செஞ்சாலும் சரி, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. பையன் கை கால் சலாமத்தாக இருக்கா, உழைச்சி சாப்பிட்றோன்னா கட்டி. இப்போல்லாம் எப்படின்னு சொன்னால் என்னம்மா கேட்பாங்க சஃபியா? பையன் எங்கே வேலை செய்கிறாரு, வெளிநாட்டில் இப்போ வெளிநாட்டில் வேலை செய்கிறாரா, சம்பளம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட சில பேர் அது மாதிரி கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த பாருப்பா, எங்கள் ஏரியாவில் 2 ATM machine இருக்குது, பேசாமல் உன் பொண்ணை போய் அது கட்டி வச்சிரு, உன் பொண்ணை போய் அந்த ATM மிஷினுக்கு கட்டி வச்சிரு, பிரச்சனையே இருக்காது, காசு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அவன் வந்து ஃபில்லப் பண்ணிக்கிட்டே இருப்பான், எடுத்துக்கிட்டே இருப்பான், பிரச்சனையே இருக்காதுப்பா, ஓடு முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ வந்து இது என்ன ஆயிடுச்சு, இது ஒரு ட்ரெண்டு. பையன் படிச்சிருக்கிறாரு, பையன் வந்து நல்ல பையன், ஒழுக்கமான எல்லாம் இருக்கட்டுங்க, என்னங்க சம்பாதிக்கிறாரு என்ன அந்த மாதிரி கேட்டால் சரி, நம்ம அது பயானுக்கு போயிடுவோம், அப்புறம் அது விட்டுருங்க, இப்போ விஷயத்துக்கு வாங்க. அப்போ உலகத்தில் எதா இருந்தாலுங்க எல்லாத்துக்குமே நம்ம ஒரு பட்ஜெட் பண்ணும், புரியுதா? இப்போ வந்து 15,000 ரூபா சம்பாதிக்கிறார், வேலைக்கு அது விட்டுரு, என்ன அப்புறமா ஏன்னா எப்படி சிட்டியில் வந்து வாடகை கொடுக்க முடியும், அப்புறம் புள்ள பிறந்தால் பிள்ளைக்கு வந்து செலவு பண்ணுமே, ஸ்கூல் ஃபீஸு கட்டணுமே, எல்லாம் இப்படியே கணக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. புரியுதா இல்லையா? நல்லா புரியுது. இங்கே பாருங்க, ரப்புல் ஆலமீனுக்கு இப்படி கணக்கு போட வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. அல்லாஹு தஆலா உலகத்தை படைச்ச நாள்லேருந்து சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன், மரத்திலிருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கு, பூமியிலிருந்து தானியங்கள் வந்துக்கிட்டே இருக்கு, மேகத்திலேருந்து மழை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏதாவது இந்த வருஷம் நான் வந்து நிறைய வந்து தானியங்களை வந்து பூமியிலேருந்து வெளியாக்கிட்டேன், அதனால் அடுத்த வருஷம் வந்து நான் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு அவனுக்கு ஏதாவது சிரமம் உலகத்தில் என்னைக்காவது எங்கேயாவது எப்பயாவது நடந்திருக்கானா? கிடையாது. அதான் இமாம் சொல்றாங்க, ராசிகுன் பிலா முஅனத்தின், அவனுக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாதுங்க. அவனுக்கு அவனுடைய கஜானா குறைய போறது கிடையாது. ஹதீஸ்ல கடைசியா படிச்சோம்ல, எப்படி எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டா கூட, எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டா கூட அல்லாஹ்வுடைய கஜானால எவ்வளவுதான் குறையுமா?
ஒரு ஊசிய கடலில், உங்க வீட்டு கிளாஸ்ல இல்ல, கடலில் நுழைச்சி எடுத்தா எவ்வளவு குறையுமோ அந்த அளவு தாண்டா குறையும் அப்படிங்கிறான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்ப ஹாலிகும் பிலா ஹாஜத்தின் ராசிகுன் பிலா முனத்தின்.